ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பிரபாகரனோட எடுத்துக்கிட்ட போட்டோ வந்து எடிட்டிங், அவர் உண்மையிலே சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நியூஸ் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அந்த நியூஸினோட முழுமையான பக்கங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரிலீஸ் ஆன வெங்காயம் திரைப்படத்தினோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி ராஜ்குமார். இவர் வந்து வெங்காயம் படத்தை எடுத்தாரு. அந்த படத்தை வந்து சத்யராஜ் சாரை வச்சு ஆஹ், அதாவது மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும். அந்த படத்தை நீங்க முடிஞ்சா ஒரு டைம் பாருங்க. அந்த வெங்காயம் படத்தினோட டைரக்டர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் பிரபாகரனோட சீமான் அவர்கள் இருக்கிற புகைப்படம் வந்து நான் எடிட்டிங் பண்ணி தான் கொடுத்தேன். அதுக்கு என்ன பார்க்குறோம்னா அவர் வந்து இதை வச்சு இவ்வளோ பெரிய அரசியல் உருவாக்குனாரு. இப்போ வந்து அவர் வேறு பாதைக்கு மக்களை அழைச்சி செல்றது போல தெரியுது. அதனால வந்து இதையும் இனிமேல் என்ன பொறுத்துக்க இருக்க முடியாது. அதனால தான் நான் இந்த உண்மையை சொன்னேன்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து நேர்பட ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆனாங்க. ஏன்னா இத்தனை நாள் நாம நான் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அதாவது சீமான் அவர்கள் நிறைய மேடைகளை சொல்லியிருப்பாரு, நான் தலைவர் பிரபாகரனோட ம், பேசும்போது கறி சாப்பிட்டேன், எக்ஸசைஸ் பண்ணேன், துப்பாக்கி குண்டு வெடிச்சேன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாரு. அதெல்லாம் உண்மையிலே நடந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நாம இப்போ கேள்விக்குறியா மாறி இருக்கிற இந்த ஒரு மூமெண்ட் தான் இது. உண்மையிலே நடந்துச்சா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட போய் அந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள்ட்ட போய் இந்த போட்டோ வந்து என்னை எடிட் பண்ணி கொடுங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதன்படி அவரு பிரபாகரன் ஐயாவோட இருந்த போட்டோவை எடிட் பண்ணி கொடுத்து சீமானண்ணன் வந்து அதை எல்லாத்துக்கிட்டையும் பரப்பி நான் அவரோட அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு அவர் தேவை, அவருக்கு வந்து தான் கட்சி வளரணும், அவர் பிரபாகரனோட இருந்த விஷயத்தை வந்து எல்லாரும் நம்பணும்னு சொல்லிட்டு பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் டாக்குமெண்டா வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ அதை போல அது நடந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்குள்ளேயே அடுத்தது இன்னொரு விஷயம் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியை சேர்ந்த அருமைதாசன் அப்படிங்கிறவர் முன்னாள் நாம் தமிழனோட ஒருங்கிணைப்பாளர். அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல தம்பி படம் ரிலீஸ் அப்ப அவர் வந்து ஒளிப்பதிவு எடிட்டிங்காக பாண்டிச்சேரி போயிருக்காரு. அப்போ வந்து அருமைதாசன் அவருடைய லிங்க் கிடைச்சிருக்கு. அப்பவே அவர் கேட்டிருக்காரு, நான் வந்து பிரபாகரன் அவர்களோட இருக்கிற புகைப்படத்தை கொடுத்து இது நானும் பிரபாகரன் ஐயா அவர்களும் இணைஞ்சு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு புகைப்படம் நீங்க எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அவரு அது புகைப்படத்தை அவர் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு மாறா என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு புகைப்படத்தை எடுத்து அவருக்கு கொடுத்துருக்காரு. கொடுத்தோடனே அதுல சாட்டிஸ்ஃபை ஆகி அந்த புகைப்படத்தை கொஞ்ச நாள் பயன்படுத்தி இருந்தாரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அதுக்கப்புறம் இப்போ வர வர நியூஸ்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது உண்மையிலே இவர் வந்து பிரபாகரன் அவர்களை சந்திக்கல, சந்திக்க சந்திக்காமலே நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன், நான் அங்க ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணேன், அவர் கூட குண்டு வெடிச்சேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பொய்யா பரப்பிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையான சுயரூபம் உண்மையா இல்லை இவங்களுடைய கற்பனை பாகுபாடா, இல்லை இது பெரியாரை பத்தி இப்ப அதிகமா சீமான் அவர்கள் பேசின விஷயத்துக்காக பிற கட்சிகள் ஏற்படுத்தின ஒரு பிம்பமா இது இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா அவரு சொல்ற விஷயங்கள் உண்மையா இருக்கலாம், சப்போஸ் பொய்யா இருக்கலாம். ஆனா அது உன் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு என்னைக்கு நாள் ஒரு நாள் உண்மை வெளியே வந்து தீரும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பான உண்மையோட நம்ம இதை யோசிப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ச சங்ககிரி ராஜகுமார் ஆகட்டும், பாண்டிச்சேரி புதுச்சேரியோட அருமை நியாயமாகட்டும், இவங்க ரெண்டு பேரும் சொல்ற ஸ்டேட்மெண்ட் வச்சு வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எடிட்டிங் பண்ணப்பட்ட போட்டோ தான் அப்படிங்கிறத அவங்க ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து அதாவது வந்து ஒரு அங்கீகர அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை வந்து அவ்வளவு சீக்கிரம் யாரும் தன்னை ஒரு பழி போட்டுட்டு அவ்வளவு சீக்கிரம் தப்பிக்க முடியாது. ஏன்னா அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருவாகியிருக்கிற கட்சியை போய் நம்ம வந்து ஒரு சாதாரண மனிதன் போய் அதை வந்து தேன்கூட்டில் கல் எறி எரியறதுக்கு சமம். அது அவங்களுக்கும் தெரியும். ஆனா இருந்தாலும் இது இவ்வளவு நேர்பட உண்மையா பேசும்போது நாம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இது வருங்காலங்களில் இது உண்மையா பொய்யான்னு தெரியும். இன்னொரு படி மேல போய் அருமைதாசன் என்ன சொல்லிக்காருன்னா, பாண்டிச்சேரியை சேர்ந்த முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லிக்காருன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்காக நான் வந்து ரொம்ப என்னுடைய வீடு வாசல் என்னுடைய நிறைய விஷயங்கள் நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து சிறையில் இருக்கும்பொழுது போஸ்ட் ஓட்டுறது, பிரச்சாரம் பண்றது, நிறைய விஷயங்கள் அவர் அவருக்காக பண்ணி என்னுடைய சொத்து வீடு வாசலாம் இழந்துட்டேன், நான் ரொம்ப கஷ்டத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது அவர் அவ்வளவு மெனக்கெட்டு பேச வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது நாளடைவில் வந்துட்டே இருக்கும், நாம அதை யோசிப்போம். இதுக்கெல்லாம் உண்மையான தீர்வு என்னன்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து நேர்பட சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும். அவர் மௌனம் காத்து காத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம்னா, இப்போ ஒரு ஒரு டூ வீக்குக்குள்ள ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள பெரியார் அவர்களை பத்தி ரொம்ப அது வந்து அவர் கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்ணாரு. அவர் பெண்ணியத்துக்காக போராடினாரு. ஆனா அவர் மட்டும் போராடல, எல்லாரும் போராடி இருக்காங்க. அதனால எல்லாரோடைய பேரையும் நீங்க சேர்த்தணும். பெரியார் தான் போராடினார்னா நாங்க ஏத்துக்க மாட்டோம், பெரியாரும் போராடினாரு அப்படின்னு சொல்லி நீங்க அவரையும் கூட சேர்த்து தான் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா இப்ப என்னன்னா, என்னோட எதுக்கு பெரியார் எது எதுக்குறது தான் என்னோட ஒரே கொள்கை அப்படின்னு கூட சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதனால அஹ் அதுக்கு பெரியார் ஆதரிக்க கட்சி கட்சிகள் கூட இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இப்படி பண்ணியிருந்தாலும் கூட அது மிகவும் கீழ்த்தரமான விஷயமா தான் பார்க்கப்படுது. இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்து இப்ப பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஓட்டு நடைபெற இருக்கிறது. அதுக்கு அதுக்கு முன்னாடி சீமானுடைய உண்மை திரையை கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு கூட பண்ணியிருக்கலாம். இன்னும் நிறைய கேள்விகள் நம்ம மனதில் எழுந்துட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் உண்டான தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து முன்னின்று இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு சொன்னாதான் உண்டு. அப்பதான் நம்மளுக்கு தெரியும். அதுவரை நம்ம பொறுமை காப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.